நம்முடைய இந்திய சு சுதந்திரத்துக்காக பாடுபட்ட முக்கிய தலைவர்களில் இந்திய அளவில் பேசப்படுகின்ற ஒரு தலைவர் இந்த மண்ணின் மைந்தர் வ உ சிதம்பரனார் அவர்கள். மிகப்பெரிய செல்வந்தர். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக இரண்டு சுதேசி கப்பல்களை வாங்கி அவர்களுக்கு போட்டியாக இணையாக ஆரம்பித்து விரட்டிற்காக முயற்சி செய்தவர். பாரத்லா சுதந்திரத்தில் தொடர்ந்து ஈடுபட்ட காரணமாக சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டது, பாரத்லா செய்யப்பட்டது. வைத்தார். அவ்வளவு வாழ்வாதாரமே குறியாக இருந்தது. சிலே சிந்தாதிரிகளே தானும் தன்னுடைய மகளும் தெருக்களில் இந்தியிலே மண்ணெண்ணெய் நிலைக்கு நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் உங்களுக்காக சில பேரிடம் நன்கொடை வசூல் செய்து தருகிறேன் என்று சொன்னபோது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து வாழ் முழுவதும் சுயமரியாதையை இழக்காமல் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட முக்கிய தலைவர் அவர்கள். அவர் வாழ்ந்து மறைந்ததை நம்முடைய வ உ சிதம்பரம் பெருமைகள் சேர்ந்த தலைவர். இன்றைய பல காரியங்களை அவர்களுடைய பெருமைப்படுகின்ற வண்ணம் செய்தார்கள். பாடத்திலே சேர்க்கப்பட்டது தமிழ்நாடு. இன்னும் நாம் இந்த இடத்திற்கு மணிமண்டபத்தை கட்டி ஒலி ஒளி காட்சி அமைப்பதற்காக அவருடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணி நிறைவடையும் நிலையில் நிறைவடைந்திருக்கின்றது. அதுபோல் பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி உயர் படிப்புக்கான பயிற்சி கொடுப்பதற்காக இந்த வளாகத்திலே ஒரு இடம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இந்த அரசு நாட்டுக்காக தியாகம் செய்த வ உ சிதம்பரனார் அவர்களுடைய பெருமையை என்றும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. மாணவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, பெற்ற பிள்ளையை விட கற்றுக் கொடுத்த பிள்ளையை தான் மிகவும் நேசிப்பார்கள். இந்த சுதந்திரத்திற்கு அவருடைய இந்த ஆசிரியர் தினமாக எதை அனுசரிக்கப்படுகிறது என்றால், நம்முடைய முதல் ஆசிரியராக இருந்து முதல் துணை ஜனாதிபதியாக இருந்து அறுபத்தி ரெண்டிலே ஜனாதிபதியாக பொறுப்பேற்றவுடன் அவருடைய பிறந்த தினத்தை ஆசிரியர் தினமாக நாடு முழுவதும் கொண்டாட வைத்தார்கள். மறைந்த தலைவர் கலைஞர் அவர் சென்னையில் வாழ்ந்து மறைந்த வீட்டு தெருவை நம்முடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை என்று வைத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ஆசிரியருக்கு வழங்குகின்ற விருதுகளை நம்முடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது என்று வழங்கிய பெருமையும் மறைந்த தலைவர் கலைஞருக்கு உண்டு.
ஆசிரியர்கள் இல்லை என்றால் இந்த சமூகம் நல்ல சமூகம் உருவாக்க முடியாது. அதை அறிந்துதான் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞரும் சரி, இன்றைய முதல்வர் அவர்களும் நம்முடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்ல எட்டு சதவீத நிதியை கல்விக்காக ஒதுக்குகிறார். அவங்க ஏதோ குறைச்ச மாதிரினாக்கி இன்னொரு கவர்மெண்ட் கூட்டினதை குறைக்கல, இவங்களே எட்டு வருஷமா அதை கூட்டி வச்சு மக்களை கசக்கி புழிஞ்சு வரியை பிரிச்சு என்ன செய்தாங்களோ தெரியல. இப்போது வரியை குறைத்ததாக விளம்பரப்படுத்துகிறார்கள். வரி குறைப்பினால் மாநில அரசுக்கோ மக்களுக்கோ மிகப்பெரிய நன்மையை பயக்குமான்னு எனக்கு தெரியல. எதை செய்தாலும் ஒன்றிய அரசுக்கு தான் இதுல வந்து பலன் கிடைக்குமே தவிர மாநில அரசுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம் இல்லை. எதற்காக சொல்கிறேன் என்றால், மாநில அரசு தான் அந்த மாநிலத்தில் உள்ள எல்லா மாணவ மாணவிகளுக்கும் கல்வியை கொடுக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் காலை சிற்றுண்டியை வழங்குகின்றோம், மதிய உணவு கொடுக்கிறோம். கல்விக்காக படிக்க வருகின்ற மாணவ மாணவிகளுக்கு தவப்புதல்வன் திட்டம், அதே போல புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அவங்களுக்கு கல்விக்கு நிறைய செலவு பண்றாங்க. நம்ம எட்டு பர்சன்ட் ஒதுக்கணும்னா மத்திய அரசு ஒன்றரை பர்சன்ட் ஒதுக்குறாங்க. இதுல நம்முடைய மாநில அரசுக்கும் மக்களுக்கும் பயன்பெறலன்னு எதுக்கு சொல்றேன்னா, மத்திய அரசுக்கு வருமான வரித்துறை வருமானம் இருக்கு, அதுல நமக்கு பங்கு தர மாட்டாங்க. அதே போல நம்முடைய பெட்ரோலிய பொருட்களுக்கு செஸ் வரி வச்சிருக்காங்க, அதுல நமக்கு மாநில எந்த மாநில அரசுக்கும் பங்கு கொடுத்தது கிடையாது. அந்த பணம் எங்க போகுதுன்னும் என்ன செய்யாது, யாருக்குமே தெரியாது. அதனால ஜிஎஸ்டி வரி விதிப்புல மாநிலங்களுக்கு நிதி பகிர்மானம் இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கு. மாநில அரசுக்கு ஐம்பது சதவீதமும் மத்திய அரசுக்கு ஐம்பது சதவீதமும் நிதி இப்போ பகிர்மானம் இருக்கின்றது. மத்திய அரசுக்கு செலவே இல்லை, இராணுவம் மட்டும்தான் செலவு, வேற எந்த செலவுமே கிடையாது. வேற ரயில்வே இருக்கு, அதுலேயே வருமானம் வரும். ஹைவேஸ் இருக்கு, டோல்கேட் போட்டு அது செய்யலாம் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. பெட்ரோலியத்துறை இருக்கு, வருமானம் இருக்கு. வங்கி இருக்கு, அது கோடி கோடியா வருமானம் வந்தாலும் நம்முடைய பாரத பிரதமருடைய நண்பர்களுக்கு அந்த நிதி அவ்வளோ கடனை கொடுத்து ரைட்டா பண்ணி கொடுத்துருந்தாங்க. கடந்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அப்படி அவங்களுக்கு தான் தள்ளுபடி பண்ணிருக்கு. அப்போ நிதி பகிர்மானம் மாநில அரசுக்கு எழுபத்தஞ்சு சதவீதமும் ஒன்றிய அரசுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் போதுமானது. இதுதான் நிதி பகிர்மானமா இருந்தால்தான் மாநிலத்துக்கு நிதி வரும். மாநிலத்துக்கு நிதி வந்தாதான் மக்கள் பயன்படுவாங்க. மாநில அரசு தான் விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணுது, சுய உதவி குழுக்கள் கடனை தள்ளுபடி பண்ணுது. ஐந்து பவுனுக்கு குறைவா வச்சிருக்கக்கூடிய எல்லா ஏழைகளுடைய நம்முடைய தங்க செயினை திருப்பி வட்டி மூலம் கொடுத்து திரும்ப கொடுக்குறோம். ஏழைகள் படிப்பதற்கு கொடுக்குறோம். எல்லா சுகாதாரத்தை எடுத்துக்கிட்டால் அதே போல் அப்போ படிப்பு, சுகாதாரம், அதே மாதிரி ரேஷன் பொருட்கள் எல்லாமே நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நிதி யாருக்கு தேவை? மாநில அரசுக்கு தான் தேவை. அதனால நிதி பகிர்மானத்தில் எழுபத்தஞ்சு சதவீதம் மாநிலத்துக்கும் இருபத்தஞ்சு சதவீதம் ஒன்றிய அரசுக்கும். அதே போதும், அதே ரொம்ப அதிகம்தான். ஏன்னா பிளேன் எல்லாம் வித்தாச்சு. ஒன்னே ஒன்று நம்ம பாரத பிரதமர் மட்டும் பத்தாயிரம் கோடியில் ஒரு பிளைட் இருக்கு, வேற பிளைட் எல்லாம் வித்தாச்சு. விமான நிலையத்தையும் ஐயா அதானிக்கு கொடுத்தாச்சு, துறைமுகங்களையும் ஐயா அதானிக்கு கொடுத்தாச்சு. ஆக பொதுத்துறைக்கு செலவு பண்ணதுக்கு எந்த தேவையே இல்லை. இப்போ இருக்கிறது ரோடு, ரயிலு, வேற இது பேங்க் இருக்கு, வருமான வரி, இன்கம் டேக்ஸ், இதில் தான் இருக்கு. அதனால வரி பகிர்மானம் நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, இதை தான் சொல்றாங்க. பாரத பிரதமர் கவனிப்பார்னு நம்புறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டம்
நீங்க அந்த உடைஞ்சது உடைச்சவங்ககிட்ட கேட்கணும். இது ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கின்ற ஒரு அரசு இருக்கு, நல்லா இருக்கு.
அதிமுக மூன்று
அது கட்சி தலைவர் மாண்புமிகு முதல்வர்கிட்ட தான் கேட்கணும்.
ஒன்றியம் வழங்காத.
அது வந்து அதான் நான் முதல்ல இருந்தே சொல்றேன், நம்முடைய தமிழ்நாடை பொறுத்தளவில் பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணா, கலைஞர், அதே வழியில் இன்று ஆட்சி செய்த நம்முடைய முதல்வர் அவர்கள் உட்பட எல்லோருமே கல்வியை மிக முக்கியமாக கருதுகின்றார். ஆகவேதான் இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, பாரத பிரதமர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள் ஐம்பது சதவீத பட்டதாரியை உருவாக்குவோம் இந்தியாவில். மூணு வருஷத்துக்கு முன்னாலே தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீத பட்டதாரியை நம்ம என்ன செய்தாச்சு, உருவாக்கியாச்சு. அதே போல இப்போது புதிய கல்விக் கொள்கை என்று சொல்லி மூணு அஞ்சு எட்டு வகுப்புலையும் பொதுத் தேர்வு வைத்தாங்க. அது தேவையில்லை. கல்வியை கொடுக்கணுமே தவிர கல்வியை வந்து ஒரு கடினமாக கல்வி கொடுப்பதற்கே அவர்களை படிக்கவே விட விடா விடாமல் இருப்பதுதான் தேர்வு முறை. தேர்வு முறை வந்து ஒரு மாணவ மாணவிகளை படிக்க விடாமல் தடுப்பதுதான் தேர்வு முறை. நமக்கு இருக்கக்கூடிய தேர்வு முறை பத்து பன்னிரெண்டு ஓகே. இந்த பத்து பன்னிரெண்டுல தேர்வு முறை வச்சு இந்திய அளவுல எல்லா வகையிலையும் நம்ம தான் முன்னேறிய ஒரு மாநிலமாட்டு தமிழ்நாடு இருக்கு. பெண்கள் கல்வியை எடுத்துக்கிட்டா அறுபது முதல் எழுபது சதவீதம் பேர் படிக்கவங்க படிச்சுட்டு இருக்கவங்க இருக்காங்க. இந்திய அளவுல வேலைக்கு செல்றதுல பெண்கள் நாற்பத்தோரு சதவீதம் இருக்காங்க. ஆக இந்தியாவிலே தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்காங்கன்னா நம்முடைய மாண்புமிகு மறைந்த பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு கொடுத்தார். இன்றைய முதல்வர் காலை சிற்றுண்டியும் கொடுத்து கல்வியை ஊக்கப்படுத்துகிறார். இப்போது கூட நீட் தேர்வு மாதிரி இன்னொன்று கொடூரமானதான் டெட்டு டீச்சர்ஸுடைய தகுதி தேர்வு. அது தேவையில்லை. அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு தான் அந்த தேர்வு முறைன்னு சொல்றாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கூட ஒரு ரூலிங் கொடுத்துருக்காங்க. இதே இதை தனியார் பள்ளிகள் நிறைய நடத்துறாங்க. அவங்களுக்கு இந்த கல்வியில அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும் டீச்சர்ஸுக்குன்னு ஒண்ணுமே சொல்லலையே. ஒரு பட்டயம் படிக்க இப்போ வந்து ஆசிரியர் பயிற்சி படிக்கிறவங்க படிச்சு முடிச்சு சான்று பெற்றிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பரீட்சை தேவை. அதே மாதிரி பிஎட் படிச்சிருக்காங்க, கல்வியியல் கல்லூரியில் ஒரு யூனிவர்சிட்டியில் பட்டம் பெற்ற பிறகு அதுக்கப்புறம் ஒரு ப தேர்வு வைக்க வேண்டிய முறை அவசியமே கிடையாது. அவை இவையெல்லாம் கல்விக் கொள்கையில மாநில அரசுக்கு இருந்தால் இவற்றையெல்லாம் நிச்சயமாக சரி செய்வார். நன்றி.